பூமிக்கு அடியில் புதைந்து கிடக்கும் மிகப்பெரிய கடல் ஒன்றை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். அமெரிக்காவில் உள்ள நார்த் வெஸ்டர்ன் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் நம் பூமியின் மேற்பரப்பிற்கு அடியில் மறைந்திருக்கும் ஒரு மிகப்பெரிய கடலை கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த நிலத்தடி நீர் ஆதாரம் நம் பூமியில் உள்ள அனைத்து கடல்களையும் விட மூன்று மடங்கு பெரியதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. நம் பூமியின் மேற்பரப்பிலிருந்து சுமார் எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த நீர்ப்பரப்பு நம் பூமியின் புவியியல் மற்றும் நீர் சுழற்சியை உணர புதிய வழிகளை கொடுத்துள்ளதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். மேலும் நம் பூமியின் நீர் தோற்றத்தை ஆராயும் போது இது கண்டறியப்பட்டதாக கூறியுள்ளார்கள். அதாவது ரிங்வுடைட் எனப்படும் கனிமத்தில் மறைந்திருக்கும் கடல் ஒன்றை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த கண்டுபிடிப்பு நம் பூமியின் நீரின் தோற்றத்தை நாம் உணர மிகவும் முக்கியத்துவம் என்று கூறுகின்றார்கள். இந்த கண்டுபிடிப்பு குறிப்பிடத்தக்கது மற்றும் பூமியின் நீர் சுழற்சி பற்றிய புதிய கோட்பாட்டை இது முன்மொழிகிறது என்றும் விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். சில விஞ்ஞானிகள் வால்மீன் தாக்கங்களிலிருந்து நீர் தோன்றியதாக நம்பினாலும் இந்த கண்டுபிடிப்பு பூமியின் பெருங்கடல்கள் பூமியின் ஆழத்திலிருந்து தோன்றியிருக்கலாம் என்று கணிக்கின்றார்கள். மேலும் இந்த ஆராய்ச்சிக்கு தலைமை தாங்கிய இலினாய்ஸில் உள்ள நார்த் வெஸ்டர்ன் பல்கலைக்கழக விஞ்ஞானி ஸ்டீவன் ஜாக்கப்சன் ஒரு நேர்காணலில் பூமியின் நீர் பூமியின் உள்ளே இருந்து வந்தது என்பதற்கு இது வலுவான ஆதாரத்தை காட்டுகிறது என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்கா முழுவதும் இரண்டாயிரம் நில அதிர்வு வரைபடங்களை பயன்படுத்தி ஒரு கடலை ஆராய்ச்சியாளர்கள் தற்போது கண்டுபிடித்துள்ளார்கள். அவர்கள் ஐநூறு நிலநடுக்கத்திலிருந்து நில அதிர்வு அலைகளை பார்த்ததாக கூறியுள்ளார்கள். இந்த அலைகள் பூமியின் உட்புறத்தில் பயணித்த போது அவை வேகத்தை குறைத்ததாகவும் கீழே உள்ள பாறைகளில் தண்ணீர் இருப்பதை இது காட்டுவதாகவும் விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். மேலும் விஞ்ஞானி ஜேக்கப்சன் இந்த நீர்த்தேக்கத்தின் முக்கியத்துவத்தை கூறியுள்ளார். இந்த நீர் இல்லாமல் இருந்துவிட்டால் பூமியில் உள்ள அனைத்து நீரும் மேற்பரப்பில் இருக்கும். மேலும் நாம் மலை சிகரங்களை மட்டுமே பார்க்க முடியும் என்று விளக்கியுள்ளார். மேலும் பல விஞ்ஞானிகள் உலகில் உள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து கூடுதல் நில அதிர்வு தரவுகளை சேகரித்துள்ளார்கள். விஞ்ஞானிகளின் இந்த கண்டுபிடிப்பு ஆராய்ச்சியின் முடிவுகள் பூமியின் நீர் சுழற்சியின் புரிதலில் புரட்சியை ஏற்படுத்தும் ஆற்றலை கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த கண்டுபிடிப்பானது நம் பூமியின் அடிப்படை செயல்முறைகளில் ஒன்றை பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குவதாக விஞ்ஞானிகள் தெரிவிக்கின்றார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.